ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாவங்க காவியா மாறன், இவங்களுக்காகவாச்சும் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து ஜெயிச்சிருந்துருக்கலாம். பட் இந்த மேட்ச்சில் வந்து செம்ம டென்ஷன் ஆகி பார்த்தீங்க அப்படின்னா மேட்ச் முடியறதுக்கு முன்னாடியே வந்து கடுப்பில் ஒரு விஷயத்தை வந்து காவியா மாறன் வந்து பண்ணியிருப்பாங்க. சன்ரைசர்ஸ்க்கும் கேகேஆருக்கும் இடையான போட்டி. கேகேஆர் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஓவர்லேயே வந்து போட்டியை வந்து முடிச்சிட்டாங்க. பவர் பிளேலே எஸ்ஆர்ஹெச் வந்து பேட்டிங் பிடிக்கிறப்ப பவர் பிளேல வெறும் நாற்பது ரன் மட்டும் தான் அடிச்சிருப்பாங்க. பவர் பிளேல வந்து அந்த டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன் இப்போதைக்கு எஸ்ஆர்ஹெச்க்கு வந்து பெரிய ஒரு சப்போர்ட் எதுனா ஓப்பனிங் தான். அபிஷேக் சர்மா மற்றும் டிரேவிஸ் ஹெட் பிரித்து எடுத்திருக்காங்க. பட் கேகேஆருக்கு அகைன்ஸ்டாக மட்டும் படு சொதப்பல். குவாலிஃபயர் ஒன் போட்டியிலையுமே ரெண்டு பேருமே ஒற்றை இலக்கம் தான். இப்போ ஃபைனல்லையுமே ரெண்டு பேரும் ஒற்றை இலக்கம் தான். ஸோ இந்த ரெண்டு டாப் ஆர்டர் பேட்ஸ்மேன்களும் வந்து சொதப்பின காரணத்தினால தான் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதுலேயும் ஐபிஎல் ஃபைனல் அப்படிங்கிறப்ப குறைஞ்சது ஒரு பதினஞ்சு ஓவருக்கு பிறகு தான் வந்து ஜெயிச்சிருக்காங்க. அதுலேயே வந்து கடைசி ஓவர் பத்தொன்பதாவது ஓவரில் தான் அதிகமான போட்டி வந்து முடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி பத்து ஓவரில் கேம் முடிகிறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரேரு. முதன் முறையாக கேகேஆர் வந்து அதை சாதிச்சு காமிச்சிருக்காங்க. ரொம்ப டாமினேட் பண்ணியிருக்காங்க இந்த சீசனில். அதுலேயும் பவர் பிளே முடிஞ்ச உடனே, அதாவது அது வந்து சன்ரைசர்ஸ் பேட் பிடிக்கிறப்ப அவங்க பவர் பிளேல லோ ஸ்கோரு அப்பயே தெரிஞ்சு போச்சு, கேகேஆர் பக்கம் மேட்ச் வந்துருச்சு. திரும்ப கேகேஆர் பேட்டிங் பிடிக்கிறப்ப பவர் பிளேல இவங்க வேற லெவலில் மிரட்டிட்டாங்க. ஸோ ஒரு புறம் நிறைய அவுட் ஆயிருந்தாலுமே கூட இன்னொரு புறம் வெங்கடேஷ் ஐயர் உள்ள வந்து பொளந்து கட்டிட்டாரு. அதனால கேகேஆர் பார்த்தீங்கன்னா பத்து ஓவர்லேயே வந்து செம த்ரில்லாக வந்து ஜெயிச்சிருக்காங்க இந்த கேமில். அப்போ வந்து காவியா மாறன் எப்போதுமே வந்து பிளேயர்ஸை சப்போர்ட் பண்ணால் ஸ்டேடியம் வருவாங்க, மேட்சை வந்து பார்ப்பாங்க. இப்போ பவர் பிளே தான், ஜஸ்ட் ஆறு ஓவர் தான் உட்காந்துருந்தாங்க. பவர் பிளே முடிஞ்ச உடனே அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இது வேலைக்கு ஆகாது, நம்ம வந்து தோக்க போகிறோம் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து தெரிஞ்சு போச்சு. ரொம்ப எமோஷனல் ஆயிடுவாங்க. தோத்துட்டாங்க அவங்க சன்ரைசர்ஸ்க்கு அகைன்ஸ்டாக வந்து ரிசல்ட் வரப்பெல்லாம் வந்து ரொம்ப சோகத்தோட உட்காந்துருப்பாங்க. இந்த மாதிரி ஃபைனல் வேற எப்படியும் ஜெயிச்சிடலாம்னு கனவோட வந்திருப்பாங்க. தோ தோக்க போகிறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ஆறு ஓவர் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கிரவுண்டை விட்டு வெளில போக ஆரம்பிச்சிட்டாங்க. கடுப்பில் வந்து கிளம்பியிருப்பாங்க, நீங்களை போய் நம்பினேன் பாரு அப்படிங்கிற மாதிரி செம டென்ஷன் ஆகி காவியா மாறன் கிளம்பியிருக்காங்க. நன்றி.